நாகை மாவட்டத்தில் விவசாய நிலங்களை சேதப்படுத்தும் பன்றிகளை பிடிக்க வேண்டும் என்பது விவசாயிகளின் தொடர் கோரிக்கையாக இருந்து வருகிறது. 3 ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்தும் எந்தவித பலனும் இல்லாததால் விவசாயிகள் பன்றிகளை விரட்ட ஒலிபெருக்கிகள் மூலம் நூதன முறையில் வித்தியாசமான குரல்களை எழுப்பி விரட்டி வருகின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நாகை மாவட்டத்தில் நடப்பு பருவத்தில் உரிய காலத்தில் காவிரி நீர் வந்து சேர்ந்தது. இந்த நிலையில் தற்போது நாகை, காடாம்பாடி, சங்கமங்கலம், அழிஞ்சமங்கலம், செல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் நெற்கதிர்கள் வெளியே வந்து பால் கட்டும் பருவத்தில் நெல் பயிர்கள் காணப்படுகிறது. நெல் விளைச்சலாகி இன்னும் 2 வாரத்தில் அறுவடைக்கு தயாராகிய நிலையில் பன்றிகள் புகுந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி உள்ளது. பன்றிகள் புகுந்து பால் கட்டும் பருவத்தில் உள்ள நெற்பயிர்களை சாப்பிட்டு அவைகளை உருட்டி எடுத்து வருகிறது. பன்றிகள் வயல்களில் புகுந்த இடங்களில் நெற்கதிர்கள் சேரோடு சேராக மாற்றப்பட்டு அவைகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. இதுபோல பயிர்களில் பன்றிகள் உருண்டு அவைகள் மடக்கிவிடப்பட்டுள்ளன. மேலும் பால் கட்டிய நிலையில் உள்ள கதிர்களை கடித்தும் சேதப்படுத்தி விடுகிறது. பன்றிகள் தொடர்பாக விவசாயிகள் தொடர்ந்து 3 ஆண்டுகளாக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகிறார்கள். ஆனாலும் கண்துடைப்பாக செய்யப்படும் நடவடிக்கையினால் பன்றிகள் முழுமையாக பிடிக்கப்படவில்லை. இதனால் விவசாயிகள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். பன்றிகளை விரட்ட விவசாயிகள் நூதன முறையில் ஒலிபெருக்கிகளை கொண்டு வித்தியாசமான குரல்களை எழுப்பி விரட்டி வருகிறார்கள். வயல்வெளிகளில் ஒலிபெருக்கிகளும் பொருத்தியுள்ளனர். இது பற்றி காடாம்பாடி பகுதியினை சேர்ந்த விவசாயி சந்திரன் என்பவர் கூறுகையில்,
ஒரு ஏக்கர் சாகுபடி பண்ண கிட்டத்தட்ட 30,000 ரூபா தேவைப்படுது. அப்படி 30,000 ரூபா செலவு பண்ணி இந்த நிலத்தை உருவாக்கி குருவை போட்டு அறுக்கிற சமயத்தில் இதை மாதிரி பண்ணி வந்து துண்ணு நாசம் பண்ணிட்டு இந்த வாழ்வாதாரமே முடிஞ்சிட்டு இதை வந்து காந்து பண்ணி கொடுத்தா தான் நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. இல்லைனாக்கா அழிமானம் ஏகப்பட்ட அழிமானம் ஆகிட்டு இந்த அரசாங்கம் தான் பார்த்து உதவி செய்யணும்.
எங்களுக்கு இந்த பன்னி அழித்ததுக்கு கணக்கெடுத்து நிவாரணம் வழங்க வேண்டும். அப்படி வழங்கினா தான் அந்த விவசாயியை காப்பாற்ற முடியும்.
காலிலே படும் கெட்டக்கூடிய கெடும் என்பார்கள். இதற்கு ஏற்றாற் போல நாகை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் விவசாயிகளின் பாடு என்பது மிகவும் கடுமையான இன்னலுக்குள்ளாகியுள்ளது. குறிப்பாக குறுவை பருவ சாகுபடியை அவர்கள் பல்வேறு சூழ்நிலை கடந்து, அதாவது கடன் வாங்கியும் பல்வேறு இடங்களிலிருந்து விவசாய கடன்கள் பெற்றும் தங்களுடைய சாகுபடியை செய்து வந்தார்கள். இந்நிலையில் குறுவை பருவ பயிர்கள் தற்போது விளையும் சூழ்நிலையில் காணப்படும் நிலையில் தற்போது சங்கமங்கலம், காடம்பாடி, நாகை, அழிஞ்சமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் பயிரிடப்பட்ட பயிர்களை எண்ணற்ற பன்றிகள், அதாவது குறிப்பாக இந்த பன்றிகள் காடம்பாடி பகுதியில் அதிக அளவில் அழிவினை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் விவசாயிகள் மிகுந்த இன்னல்களுக்கு ஆளாகியுள்ளார்கள். தாங்கள் அறுவடை செய்து அதன் மூலமாக பயன்பெறலாம் என்று இருந்த நிலையில் பன்றிகள் அதிக அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியதால் விவசாய நிலங்கள் அதிக அளவில் பாதிப்படைந்துள்ளது. எனவே பன்றிகளை பிடிப்பதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பன்றிகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கணக்கெடுப்பு செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது விவசாயிகளின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. நாகையிலிருந்து DD Tamil செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.